வணக்கம் மக்களே, CHILL WITH JEEVIக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எஸ், மணி வந்து பார்த்திங்கன்னா 11:25. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சனிக்கிழமை, வீட்டில் தான் இருக்கேன். அதனால் இந்த தேதியை கரெக்டாக கிழிச்சிருவேன், 22/6/2024. ஸோ மூஞ்சிக்கு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டேங்க. மூஞ்சிக்கு நல்லெண்ணெய் மட்டும்தான் நான் தடவுவேன், இல்லாட்டி ஆலிவ் ஆயில். ஸோ பாத்திரமெல்லாம் விளக்காமல் இருந்துச்சு. திடீர்னு கம்மங்கூழ் சாப்பிடணும், ஐ மீன் சோறு சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா உளுத்தங்கஞ்சி நல்லா கருப்பட்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நல்ல ஸ்வீட் ரெசிபி பண்ணுறேன். Because நீ பெயின், ஜாயிண்ட் பெயின்லாம் வருது. ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் ஹெல்த்தை கேர் பண்ணிக்கணும். இந்த சாதம் வந்து காக்காக்கு இன்றைக்கி நாளைக்கும் சேர்த்து இது வந்து காக்காக்கு. ஸோ ஒரு சட்னி இருக்குது, அதை வச்சு ஆஸ் யூஷுவல் நம்ம போயிட்டு இப்போ குளிச்சுட்டு வந்து கிளம்ப வேண்டியது தான். அப்பா குளிச்சிட்டேன். ஹாட் வாட்டரில் குளித்ததுனால பயங்கரமாக வேர்த்துச்சு. ஸோ தொடச்சிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட பேசிட்டு கிளம்புறது தான் வேலை. வீட்டில் இருந்தால் கொஞ்சம் நம்மளை செல்ஃப் கேர் பண்ணிக்கணும். நான் இப்போ வெளியில் கிளம்ப போகிறேன். ஸோ என்ன தானே சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த உளுத்தங்கஞ்சி ஸ்வீட்னாவே எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. I'm a sweet girl, அதனால் நான் ஸ்வீட் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். இப்போ டைம் 12. ஸோ அதனால் எல்லாத்தையும் நீட் பண்ணி ஓரளவுக்கு ரெடி பண்ணிவிட்டு உளுத்தங்கஞ்சி ஆற வைக்கிறதுக்கு ரெடி பண்ணேன். ஆற வச்சுட்டு நான் குடிச்சிட்டு வெளியில் கிளம்பிட்டேன். போயிட்டு வரும்போது மணி வந்து ஒரு 3:30. துணி வாஷிங் போயிட்டுருக்கு. ஸோ போயிட்டு வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு மறந்துட்டேன். என்னமோ பசிக்குதேன்னு யோசிச்சு அப்புறம் நான் சாப்பிடவே இல்லை. கம்மஞ்சோறு உண்மையாலுமே அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. ஸோ கம்மஞ்சோறு பீர்க்கங்காய் துவையலும் முடிஞ்சுது.